அனைத்து எமது தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம். இன்று காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும் காரைக்கால் விஜயா அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இரண்டு ஆதரவற்ற அநாத உடல் நல்லடக்கம். இந்த இருவருமே பல்வேறு இடத்தில் காரைக்காலிலே யாசகம் எடுத்து யாசக காசிலை உணவுண்டு நினைக்கின்ற இடத்தில் படுத்து கிடந்து தன் காலத்தை கழித்து வந்த இந்த இரண்டு தெய்வ உடலும் காரைக்காலிலே ஆதரவற்ற நிலையில் இறந்த நிலையில் கிடந்தார்கள். இவர்களை காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாக மீட்டு தலைமை அரசு மருத்துவமனையில் ஒப்படைத்திருந்தார்கள். பல நாட்களாகியும் அவங்க குடும்பத்தார் யாரும் தேடி வராத காரணத்தினாலும் காவல்துறை எவ்வளவோ அறிவிப்பு கொடுத்தும் அவங்க குடும்பத்தார் யாரும் வராத காரணத்தினால் இன்று காரைக்கால் நகர காவல் நிலையத்தின் சார்பாகவும் காரைக்கால் விஜயா அம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக இரண்டு ஆதரவற்ற தெய்வ உடல் நல்லடக்கம். இதுபோல தொடர்ந்து எண்ணற்ற ஆதரவற்ற தெய்வ உடலை நாங்கள் எடுத்து தொடர்ந்து நல்லடக்கம் செய்து வருகிறோம். ஆதரவற்றவர்களை தன் குடும்ப கைவிட்டாலும், சொந்த பந்தங்கள் கைவிட்டாலும், சொந்த சாதி கைவிட்டாலும், சொந்த மதம் கைவிட்டாலும், குடும்பத்தார்கள் கைவிட்டாலும் ஒருபொழுதும் இந்த ஆதரவற்றவர்களை, அனாதைகளை இந்த காரைக்கால் விஜயா அம்மா உதவுங்கரங்கள் அறக்கட்டளை என்றும் அனாதைகளை அனாதையாக விடமாட்டோம் என்ற எண்ணத்துக்கு இணங்க இந்த தெய்வ உடலை நாங்கள் நல்லடக்கம் செய்து வருகிறோம்.
நம்ம குடும்பத்தார் ஒருவர் எப்படி இறந்தார், நம்ம எப்படி தெய்வ பக்தியோடு தெய்வ மரியாதையோடு நம் நம் நல்லடக்கம் செய்வோமோ அதுபோல எமது அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து இந்த தெய்வ உடலை நாங்கள் நல்லடக்கம் செய்து வருகிறோம். எமது அறக்கட்டளையின் சார்பாக மோகனாகிய நான் இந்த இரண்டு ஆதரவற்ற தெய்வ உடலுக்கு தெய்வ பிரசாதத்திற்கு பால் தெளி செய்து இறுதி மரியாதைகளை செய்து வருகிறேன். அன்பு உறவுகளே, அன்பு சொந்தங்களே, ஒருபொழுதும் பெற்றோர்களை ஆதரவற்ற நிலையில் ரோட்டில் அலைய விடாதீர்கள்.
உங்கள் பாசமிகு காரைக்கால் விஜயம்மா உதவும் கரங்கள் அறக்கட்டளை மோகன். நன்றி.